மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
இன்னைக்கு அரசியல் வட்டாரத்துல தமிழக வெற்றி கழகம் பத்தி பேசுறதுக்கும் பொன்முடியை பத்தி பேசுறதுக்கும் நிறைய விஷயங்கள் நிறைய அரசியல் களத்துல பேசுறதுக்கும் இருக்கு. சரி, மொத்தமா ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டு போவோம். அண்ட் இப்போ வந்து தவெகவுக்கு ஒரு பெரிய ஸ்கெட்ச் வந்து டிஎம்கே அப்படியே வந்து வடிவமைச்சிட்டு இருக்காங்க, சூப்பரா செதுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்ன தீபிகா திடீர்னு இப்படி சொல்லிட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு திமுக அரசாங்கம் பெண்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மாறு தட்டி சொல்லும் அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. பெண்களுடைய ஊக்கத்தொகை வந்து நாங்க மாதம் மாதம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றதாகட்டும், ஒரு விடியல் பேருந்து நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றதாகட்டும், நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு போகலாம். அந்த ஊக்கத்தொகையே வந்து சில பேருக்கு கிடைக்குது கிடைக்கல அப்படிங்கிற டிபேட் எல்லாம் அப்படி வைப்போம். பட் இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு இருக்கு. நிறைய பேர் நாங்க பயனடைஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்ற பெண்களும் நிறைய பேர் இருக்காங்க. இந்த வகையில இப்ப பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு பார்க்கும்போது எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. நிறைய வந்து எக்கச்சக்கமான விஷயங்கள் பெண்களுக்கு அகேன்ஸ்டா நடக்கிறது. ஈவன் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ ஆகட்டும், சென்னையில வந்து ஐஐடி காலேஜ்ல நடந்த விஷயம் ஆகட்டும், ஒரு பாட்டி 80 வயசு பாட்டிக்கு நடந்த ஒரு பாலியல் வன்கொடுமை, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு காலேஜ்ல, அப்புறம் நிறைய விஷயங்கள், not only this, நிறைய பேசிட்டே போகலாம். ஸோ இந்த அளவுக்கு பெண்கள் பாதுகாப்பு அதிமுகல இருக்கும்போது இருந்ததை விட இப்ப இன்னும் மோசமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை எல்லாரும் திமுக மேல வைக்க முடியுது. ஸோ இந்த ஒரு அலிகேஷன் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கும்போது திமுகவை எல்லாரும் வந்து பார்டர் பண்ணி நீ இப்படி பண்ற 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 அப்படின்னு சொல்ற காரணத்தினால இப்போ ஆப்போசிட்ல நம்மளுக்குன்னு வந்து தமிழக வெற்றி கழகம் ஒண்ணு வந்துட்டு இருக்கு. இந்த கட்சி என்ன பண்ணுது, அவங்களுடைய ஓட்ஸ், நம்மளுடைய சிறுபான்மையினர் ஓட்ஸை மோஸ்ட்லி மெஜாரிட்டி கொஞ்சம் அவங்க அடிச்சு தூக்கிட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியும். அண்ட் வந்து இப்போ மும்முனை போட்டி தான், நாம் தமிழர் கட்சியெல்லாம் கிடையவே கிடையாது, தமிழக வெற்றி கழகம் தான் இப்போ பெரிய கட்சி அப்படின்னு சொல்லும் அளவுக்கு அவங்களுக்குள்ளேயே வந்து நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. பட் நாம் தமிழர் கட்சி நம்ம சேர்க்காம இருக்கவே கூடாது. இத்தனை வருட காலம் அரசியல் பயணம் பண்ணிட்டு இருக்கிற அந்த ஒரு நபருக்கு என்னதான் ஒரு கிரெடிட்டே நம்ம கொடுக்க போறோம். சரி, ஓகே, அதை நம்ம நெக்ஸ்ட் பேசுவோம். அண்ட் இப்ப என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்ப வைஷ்ணவி அப்படிங்கிற ஒரு நபர் எல்லாருக்கும் தெரியும். தமிழக வெற்றி கழகத்துல ஒரு ஒரு சூப்பரான ஒரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஆல்ரெடி வந்து இன்ஸ்டாஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம், ஒரு பிரபலமான ஒரு பொண்ணு. அவங்க தமிழக வெற்றி கழகத்துல இணையறாங்க. ஒரு ப்ரமோஷன் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்குது. விஜய் அப்புறம் வைஷ்ணவி நல்ல முகங்கள்லாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்க்கும் அளவுக்கு ஒரு ஒரு தோரணை அங்க கிடைக்குது. ஒரு கொஞ்சம் மாதங்கள் தான் உடனே வந்து எனக்கு அங்க வந்து கரெக்டான ஒரு கெப்பபிலிட்டி எனக்கு கிடைக்கல, எனக்கு வந்து என்ன மரியாதை கொடுக்கணுமோ அவங்க கொடுக்கல, எனக்கு அங்க இருக்கிறது பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு தோணல அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லி வைஷ்ணவி ஒரு பதிவு போடுறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லி அது என்ன நடக்குதுன்னு நம்ம எக்ஸப்ட் பண்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே, அது என்ன நடக்குதுங்கிறத புரிதல் நம்மளுக்கு வர்றதுக்கும் முன்னாடியே திமுகவுல டப்புன்னு செந்தில் பாலாஜினுடைய தொகுதி செயல் போய் இணைஞ்சிடறாங்க. இதனுடைய பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது என்னன்னு புரியுதா? இங்க போய் நம்ம சேரணும், அதுக்காக நம்ம தமிழக வெற்றி கழகத்தை விட்டுட்டு வரணும் அப்படிங்கறத இவங்களுடைய பாதையாவும் இருக்கு. அங்க எந்த அளவுக்கு அவங்க வளர்னாங்களோ அதே மாதிரி இங்க நம்மளுடைய கொள்கைகள் என்ன, திராவிடம்னா என்ன, கோட்பாடுகள் என்ன, நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறது எதுவுமே பேஸே தெரியாம எங்க பார்த்தாலும் மீடியாக்குள்ள முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு வளர்றத ஒரு பெரிய வேலையாவே வைஷ்ணவி வச்சுட்டு இருந்தாங்க. நிறைய விமர்சனங்களை சந்திச்சாங்க. ஈவன் மோர் அவங்க ஒரு ட்ரோல் மெட்டீரியலா ஆனதுக்கு காரணமே அதுதான். என் வைஷ்ணவிய தாவேக்காவில் அவங்க இருக்கும்போது இந்த அளவுக்கு எல்லாரும் சேர்ந்து அவங்கள வந்து கேலி பண்ணாங்களா, மீம்ஸ் கிரியேட் பண்ணாங்களா, அவங்க மேல அவதூறா பேசினாங்களா, மாக் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. பட் தமிழக வெற்றி கழகத்துல இருந்து திமுகவில் இணைஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து அங்கிருந்து வந்துட்டேன். ஸோ விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய நபர்கள் இது உள்ள இருக்காங்க. அவங்களை எல்லாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும். அவங்க எல்லாரும் என் மேல பல விமர்சனங்களை கொட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. நான் வந்துட்டேங்கிற கோவம் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வைஷ்ணவி ஒரு பதிவை ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஸோ இதை பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு சரி இவங்க போனது அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு வருத்தமாகவும் இருந்திருக்கலாம். முக்கியமா அவங்க ஒரு கேப் எடுத்திருந்தாங்கன்னா அங்க வந்து அந்த அளவுக்கு ஒரு டிபேட் ஷியோரா வந்திருக்காது. பட் அங்க ரிசைன் பண்ண கையோட திமுகவில் வந்து இணையறாங்க அப்படிங்கிறது அங்க வந்து ஒரு பேசும் பொருளா அவங்கள இப்ப நார்மலா தமிழக வெற்றி கழகம் மட்டும் இல்லாமல் நார்மலா பாக்குற மனிதர்கள் கூட அண்ட் ஊடகங்கள்ல பேசும்போது எல்லா ஒரு ஆங்கரா இருக்கிறவங்க, ஹோஸ்ட் பண்ணவங்க கூட அவங்கள வந்து கலாய்க்கிறதுக்கான ஒரு தருணத்தை அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் யூஸ்வல் அவங்க என்ன பண்றாங்க, கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போறாங்க. போயிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் மேலேயே வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாங்க. சூப்பர்ல, கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கலாம், எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு, இவங்கெல்லாம் வந்து என்ன ரொம்ப பிளாக்மெயில் பண்றாங்க, என்னுடைய போட்டோஸை வந்து மார்க் பண்றாங்க, என்னை திட்டுறாங்க அப்படிங்கிறத விஷயத்த அவங்க சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த மாதிரிலாம் அவங்க பண்ணல. மிஞ்சி பண்ணா என்ன ஆகும், அந்த 4 பேரை கூட்டிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க, விசாரணை பண்ணுவாங்க, இனிமேல் பண்ண மாட்டேன்னு எழுதி கொடுன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் நடக்கும். பட் அங்க நடக்கிற விஷயம் அது கிடையாது. தமிழக வெற்றி கழகம் அவருடைய தலைவர், இந்த நபர்கள், உறுப்பினர்கள் மொத்த தமிழக வெற்றி கழகத்துக்குமே செக் வச்சிருக்காங்க வைஷ்ணவி. ஸோ இதன் அடிப்படையில ஒரு ஒரு நபர்களையும் அரெஸ்ட் பண்ண முடியுமா, ஒரு ஒருத்தவங்க மேலேயும் விசாரணை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா, ஆமா நாங்கெல்லாம் பண்ணணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ இந்த வைஷ்ணவிக்காக ரொம்பவே சப்போர்ட் பண்ணி தாவேக்காக்கு அகேன்ஸ்டா நிறைய ஹேஷ்டேக்ஸை கிரியேட் பண்ணி இப்போ செம்ம ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில டிவிகே அபியூசஸ் உமன் அப்படிங்கிற இந்த ஒரு ஹேஷ்டேக் தான் இப்போ ட்ரெண்ட் பண்ண விட்டுட்டு இருக்கிற பயங்கரமான ஒரு ஹேஷ்டேகும் இருக்கு. ஸோ இதோட பேக்ரவுண்ட் என்ன தீபிகா, இப்போ இவங்க பண்றதுனால என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இங்க இருக்கு. அப்படியே நம்ம கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி நம்ம ஸ்டோரிக்கு போவோமா? அங்க நான் சொல்லியிருந்தேன், திமுக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில கொஞ்சம் அழுத்தமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா உணர ஆரம்பிக்கிறேன். இந்த ஒரு தருணத்துல தவெக உங்ககிட்ட வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அப்போ உங்களுக்கு மட்டும் கரெக்டா ஒரு பொண்ணு உங்க உறுப்பினரா இருந்திருக்காங்க, அங்கிருந்து வந்துட்டாங்க, வந்ததுக்கு அப்புறம் எங்க கட்சி தான் அப்படின்னு சொல்லி கரெக்டான கட்சின்னு சேர்ந்திருக்காங்க, இந்த பொண்ணையை நீங்க சும்மா விடுறீங்களா அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆட்கள் மட்டும் சரியான்ற கேள்வியை திடுதிப்புன்னு டப்புன்னு தமிழக வெற்றி கழகமை நோக்கி கேட்கும் அந்த ஒரு கேள்விக்காக மட்டும்தான் இது ஃபுல்லா வந்து ப்ரொமோட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதை வச்சுதான் நிறைய அரசியல் காலத்துல பேசுற ரிப்போர்ட்டர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே சொல்றது, அவங்களே கேட்குறாங்க, ஏங்க இது வந்து ஒரு உங்களை வந்து ஒருத்தவங்க பேசியிருக்காங்கன்னா நீங்க அவங்கள சொல்லணும், பட் மொத்தமா நீங்க தலைவருக்கே போய் செக் வச்சா எப்படி அப்படிங்கும் போது, ஆமா விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவங்க இருக்கிறவங்கள நீங்க கண்டிக்கணுமா இல்லையா? அதை பண்ணாம அவர் ஏதாவது வந்து நோட்டீஸ் போடுவாரு, ஏதாவது அறிக்கை கொடுப்பாரு. எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ் இருக்கு கரெக்டா? தமிழகத்துல பாக்குறதுக்கு ஒரு ஒரு பொண்ணை வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு இன்னும் ஜஸ்டிஸ் கிடைக்கல. அந்த நபர் வந்து ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ்ல அவனுடைய போட்டோவை பார்த்துட்டு மக்கள் கண்டுபிடிச்சு சொன்னீங்கன்னா 5 லட்ச ரூபா பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஒரு அறிவிப்பை வெளியே விடுறாங்க. ஒரு மூதாட்டி அந்த மாதிரி பண்றாங்க. ரிதன்யா அப்படிங்கிற ஒரு பொண்ணு அவங்களுடைய கணவரால, அவங்களுடைய கணவர் குடும்பத்தால அந்த அளவு அட்டூழியம் பண்ணி கொடுமையா அவங்களுடைய இறப்பு இருந்திருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து நிறைய விஷயங்கள், அஜித்குமாரோட மரணம்ல இருந்து நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளோ முக்கியமான பிரச்சனைகள் நடக்கும்போது ஒரு தலைவரா நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி அவரும் பாடுபட்டு இருக்கிற இந்த ஒரு நேரத்துல இதெல்லாம் ரொம்ப அளவுல அட்ரஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியல, விடை நீங்க தான் சொல்லணும். ஓகேவா? பாக்குறவங்க சொல்லுங்க தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல. ஸோ இதை ஒரு பேஸா வச்சுதான் அவங்க போடுறாங்க. பட் இவங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நம்ம எல்லாருக்கும் தெரியுது. ஸோ இப்போ வைஷ்ணவியுடைய கதை இதோடு விட்டுருவோம். அண்ட் இந்த விஷயத்தின் மூலமா இப்போ கமிஷனர் ஆஃபீஸ்ல அவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவங்க டிரைவ் பண்ணி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். பட் திமுக கரெக்டான ஒரு நரேட்டிவை தவெக மேல செட் பண்றாங்க. லைக் இவங்களும் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு தான் கிடையாது, பெண்கள் ஓட்டெல்லாம் எங்க அங்க போயிட போதும் அப்படிங்கிற ஒரு பயத்துல இவங்க கொடுத்திருக்கிற ஒரு முன்னோட்டம் சூப்பர்ப்பா அப்படின்னு பேசும் வகையில மாறி இருக்கு. ஸோ இதனோட இம்பாக்ட் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா, திமுக ஆல்ரெடி வந்து தவெக என்ன பண்றாங்க, திமுக விமர்சனம் பண்றாங்க, அதிமுக விமர்சனம் பண்றாங்க. அந்த அஜித் வந்து இப்படி இருக்காரு பாரு, எங்களுடைய தளபதி வந்து எப்படி எங்களுக்காக வேலை பார்க்கறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே வந்து வம்புக்கு இழுத்து வச்சு அவங்களுடைய போட்டோஸ், அவங்க தப்பா பேசுற விஷயங்கள், ஆடியோஸ் அப்படின்னு டோட்டலா கலெக்ட் பண்ணி வச்சு இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணாங்க, என்ன நடந்துச்சு அதனுடைய பேக்ரவுண்ட்ல அப்படிங்கிறதுலாம் சுத்தமா நம்மளுக்கு ஐடியாவே கிடையாது. பட் கவுண்டர் ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிறது இன்னுமே அரசியல் களத்துல வேற மாதிரி இருக்க போகுது. ஏய், நீ வந்து உன்னுடைய அரசியல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, உன் அரசியல்ல ஃபர்ஸ்ட் இருக்கா, நீ பண்ணிட்டு இருக்கிற உன்னுடைய பார்ட்டிஸ் தரப்புல ஏதாச்சும் இருக்கா, உன்னுடைய உறுப்பினர்களே தவறா எல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஆர்கியூமெண்ட் மேல ஆர்கியூமெண்டா கண்டிப்பா இப்ப அதிமுகவுல இருக்கிற நபர்கள் அவங்கள கேட்கலாம், திமுக நபர்கள் அவங்கள கேட்கலாம், நாம் தமிழர் கட்சி அவங்கள கேட்கலாம், இவங்க அவங்கள கேட்கலாம் அப்படின்னு கவுண்டர் ஆர்கியூமெண்ட் செம்மையா டெவலப் பண்றதுக்காகவே வைஷ்ணவி வந்த மாதிரி தான் இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் இப்ப பொன்முடி அவர்கள் ரொம்ப வைரலா ஒரு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோ வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. கருணாநிதியினுடைய மூத்த மகனான மு.க. முத்து அவர்களுடைய இறப்புல பொன்முடி வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது எல்லாரும் வந்து இங்கே பாருங்க, அவர் சிரிச்ச முகமா இருக்கிறது நியாயம்தான், பட் ஆனாலும் ரொம்ப ஓவரு. ஒரு இறப்பு வீட்டுல போயிட்டு நம்ம பொதுவா என்ன பண்ணுவோம், ஒரு ரொம்ப நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப சின்ன வயசுல அப்படிங்கும்போது நம்மளுடைய கண்ணீர்கள் வேற மாதிரி இருக்கும். அண்ட் ரொம்ப சொந்தக்காரவங்க அப்படிங்கும்போது நம்மளுடைய கண்ணீர் வேற மாதிரி இருக்கும்.
அண்ட் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ், நம்மளுக்கு வந்து தூரத்து சொந்தம் அப்படிங்கும் போது நம்மளுடைய அம்மாவுக்கு ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, அவங்களுடைய பாண்டிங்ஸ் வேற மாதிரி இருக்கும். பட் அவங்களுடைய பிரசன்ஸ் அதிகமா இருக்கும், நம்மளுக்கு கம்மியா இருக்கும். ஸோ லைக் இது வந்து நிறைய விஷயத்துல வேறுபடும். அவருக்கு வந்து ஒரு கட்சிங்கிறதுல போயிருந்தாலும் அது வந்து ஒரு இறப்பு வீடு அப்படிங்கிறதுக்கான ஒரு தகுந்த மரியாதை நீங்க கொடுத்துருக்கணும் இல்லையா? நீங்க போய் அங்க போய் பல்ல காட்டிக்கிட்டு இருந்தா, அதுவும் வந்து பிணம் அங்க இருக்கு, அது பக்கத்துலயே உட்கார்ந்துகிட்டு நீங்க அந்த மாதிரி செய்யறது தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி பல பேர் கமெண்ட்ல போட்டுட்டு இருந்தாங்க. பட் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், அவர் வந்து இப்ப அமைச்சர் பதவியில இருந்து கூட நீக்கம் பண்ணப்பட்டுட்டாரு. எனிவே அவருக்கு எப்படிதான் அந்த சிரிப்பு வருதோன்னு கூட நிறைய ட்ரோல்ஸ் நான் பார்த்தேன். பட் அந்த அவருடைய கேரக்டரே வந்து அவர் அவ்வளவுதான். எதையாவது சொல்லிட்டு ஈவன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நான் சும்மா தான் இருக்கேன், ஆனா ஏழரை இழுத்து விட்டுடுறாங்க என் மேல, எனக்கு இவங்க என்ன பண்ணுவாங்களோன்னு நினைக்கும் போதுதான் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து மேடையில கொடுக்குறாரு. அந்த நேரத்துல நான் தான் அது அப்படின்னு சொல்ற மாதிரி அவ்வளோ ஒரு சிரிப்பு, மனுஷனுக்கு எங்க இருந்துதான் அவ்வளோ சிரிப்பு வருதோ தெரியல, அப்படியே புன்னகை மின்னுது அவருடைய முகத்துல. சோ அந்த மாதிரி இருக்கிறத பார்க்கும்போது மேபி இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இவரை வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல வச்சுட்டு தான் அவரை தூக்கிட்டாங்க. துணை பொதுச் செயலாளரா இருந்தாரு. சோ அந்த ஒரு பிளேஸ் இனிமே நீ தேவையில்ல அப்படின்னு சொல்லி அவரை எடுத்துட்டு திருச்சி சிவாவை நியமிச்சாங்க. பட் இப்போ கடந்த சில தினங்களா நம்ம திருச்சி சிவா எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிட்டு இருக்காரு காமராஜர் இஷ்யூல அப்படிங்கறத பாத்துட்டு இருக்கோம்ல. நீ என்ன எதுக்காக தூக்குனீங்க, இப்ப பாரு உங்களுக்கு இது தேவையா அப்படிங்கிற ஆதங்கத்துல கூட மேபி அவருடைய சிரிப்பு இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியும் தோணல் ஆரம்பிக்குது. Because இவருக்கு வந்து ஒரு பக்கம் இப்போ நெக்ஸ்ட் இப்போ செந்தில் பாலாஜி தான் எங்க போயிருக்காரு, என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. அண்ட் அகைன் திரும்பவும் ஏதாவது ஒரு சர்ச்சையில பொன்முடி மட்டும் நான் இருக்கேன் சாமி அப்படின்னு சொல்லி பிரசன்ஸை காமிச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ இந்த மாதிரி திருச்சி சிவாவுடைய டேமேஜ் இவருக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துட்டு கூட இருக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க கரெக்டா அப்படிங்கறத சொல்லுங்க. அகைன் வந்து பாமக பெரிய அளவுல ஒரு விஷயம், ஒரு மேடையில ஒரு ரொம்ப பெரிய அளவுல சூப்பரா வந்து விழுப்புரத்துல ஒரு பெரிய மாநாடு ஒன்று நடத்திட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நாங்க இந்த போராட்டம் எல்லாம் பண்ணுவோம், எங்களுக்கான இடஒதுக்கீடு 10.5% எங்களுக்கு கிடைச்சே ஆகணும், அது இல்லை அப்படின்னா எங்களுக்கு கொடுக்கலன்னா நாங்க வந்து இன்னும் நிறைய போராட்டங்கள்ல ஈடுபடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாமக தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுச்சு. அதற்கான ஒரு பெரிய போராட்டம் ஆர்ப்பாட்டமும் அங்க நடத்தப்பட்டது. அது ரொம்ப மாசா இருந்துச்சு. அந்த ஒரு ஃபயர்ல நம்ம தான் நம்ம கட்சி தான் அப்படின்னு சொல்லி அவ்வளவு ஆர்வமா ஆரவாரமா வந்துட்டு இருந்த பாமக ஒரு பெரிய பேனரை பாக்குறாங்க. அந்த பேனரை பார்த்ததுக்கு அப்புறமா காலில் இருந்த செருப்பை கழட்டி அந்த பேனர்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சருடைய முகத்துல வீசுற மாதிரியும் அந்த பேனரை கிழிக்கிற மாதிரியான பதிவுகள் வச்சு அது ரொம்ப வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது வந்து இப்போ இது வந்து மேபி இப்போ திமுகவினர் பாக்குறாங்க அப்படிங்கும்போது சர்ச்சைக்குரிய விஷயமா மாறும். ஆனா அது பாமக பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய தொண்டர்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுனால மேபி இப்போ சீக்கிரமா வந்து எலெக்ஷன் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கப்சிப்னு இருக்கிறதுக்கும் சான்சஸ் நிறைய இருக்கு. அண்ட் திருமாவளவனுடைய ஸ்பீச் வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லி அவருக்கு கிளாப்ஸ் கண்டிப்பா பண்ணி ஆகணும். அவர் சொன்னார் பாருங்க ஒரு விஷயம், இது வந்து அவருடைய அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவரை ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர் தான் நம்மளுடைய தலைவர் அப்படின்னு முழு மனசோட அக்செப்ட் பண்ண பல பேர் இருக்காங்க. இவங்க மத்தியில இவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் பேசும்போது அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இது என்ன தீபிகா நார்மல் தானே நீங்க நினைக்கலாம், பட் யோசிச்சு பாருங்க, எடப்பாடியை வந்து அவரு கலாய்க்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம், ஓகேவா? சோ அந்த நேரத்துல நம்மளாம் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் தான் வந்து நம்ம படிப்போம், படிச்சு நம்மளாம் பாஸ் ஆயிடுவோம். ஆனா எடப்பாடியார்லாம் பாரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடில இருந்தே படிக்க ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தேர்தல் பிரச்சாரத்தை பத்தி அவர் சொல்றாரு. சோ இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்மளுக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு, உங்களுக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ப்ளூ கலர் கோட் அண்ட் அவங்க ஃபுல் டீமும் ப்ளூ கலர் கோட், ஞாபகம் இருக்கா? வந்துருச்சா அந்த விஷயம்? அது யார் பண்ணாங்க? அந்த போராட்டமா, இல்லைன்னா வந்து மாநாடா, இல்லைன்னா வந்து குழு மீட்டிங்கா? What is that? கரெக்டா? ஸோ அவங்களும் அவங்களுடைய வேலைப்பாடுகளை பார்க்க தான் ஆரம்பிச்சுட்டு இருக்காங்கல்ல. நீ வந்து ஏன் என்ன பண்றாங்க, அவங்க நம்மளை விட என்ன பண்ணிட முடியும், நம்ம ஃபர்ஸ்ட் நின்னுடுவோம் அப்படின்னு சொல்லி வரணுமே தவிர எதற்காக இந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் அப்படிங்கிறது தான் அங்க எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காவும் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் இருக்கு. லைக் வந்து உங்களோட கூட்டணியில இப்ப குழப்பம் இருக்கு, நான் ஆட்சியா நீ ஆட்சியான்னு மேபி அதை பத்தியெல்லாம் ஏதாவது பேசியிருந்திருக்கலாம். ஆனா வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இவர் படிக்க ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னு அவர் கொடுத்த ஒரு விஷயம் மாணவர்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு கஷ்டத்தை ஏற்படுத்திருக்கிறதுக்கான பல வாய்ப்புகள் இருக்கு. Because last டைம்ல படிச்சு பாஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பெரிய ஹிஸ்டரி இருக்கான்னு கேட்டீங்கன்னா தெரியல. நம்ம காலேஜ் டைம்ஸ்ல எல்லாம் படிச்சிருக்கோம், பட் நம்ம முன்னாடி பண்ண ப்ரிப்பரேஷனை ரொம்ப டெப்தா லாஸ்ட் டைம்ல படிச்சு நம்ம வாங்கியிருக்கோம். பட் லாஸ்ட் டைம்ல மட்டும்தான் நான் எல்லாத்தையுமே படிச்சு நான் மார்க் வாங்குவேன், நான் பாஸ் பண்ணுவேன்னா அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஸோ இபிஎஸ் இந்த அளவுக்கு ஒரு மாசான க்ரௌட் எங்க சார் வச்சிருந்தீங்க, இவ்வளோ பெரிய கூட்டத்தை எங்க இருந்து சார் கூட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் வகையில எடப்பாடியாருடைய ஒரு ஒரு தேர்தல் பிரச்சாரம் ஒரு ஒரு ஊர்கள்லயும் மாறுபடுது, வேறுபடுது. அவ்வளோ க்ரௌட், அவ்வளோ மக்கள் எல்லாரும் ஒன்றுபட அவ்வளோ பேர் கூடுற ஒரு விஷயம் கோயம்புத்தூர்ல ஸ்டார்ட் பண்றாங்க. பாஜக ஒரு பக்கம், அதிமுக ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கட்சி கொடிகளை நாட்டப்படுது. அண்ட் ஏற்கனவே வந்து அண்ணாமலையினுடைய இஷ்யூஸ்ல அவங்க எல்லாரும் மன அதிருப்தியில இருக்கலாம். ஸோ எல்லாரையும் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறதுல எடப்பாடியார் மிக அளவுல ரொம்ப ரொம்ப அதிகமான அளவுல கவனம் செலுத்தி அதற்கான வேலைப்பாடுகள்ல தெளிவா பார்த்துட்டு இருக்காரு. ஸோ ஒரு ஒரு கேம்பைன்ஸும் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு இம்பாக்டா அங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா அகைன் திருநெல்வேலியில இப்ப திரும்பவும் அவங்களுக்கான பிரச்சாரத்துல நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவங்களுக்கு விருந்து வைக்க போறதாகவும் சில தகவல்கள். அண்ட் நயினார் நாகேந்திரன் வந்து எடப்பாடியாருக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கூட பல விமர்சனங்கள் அண்ணாமலையினுடைய தொண்டர்கள் வச்சுட்டு இருந்தாங்க. காரணம், அமித்ஷா சொன்ன கூட்டணியில ஆட்சியில, அதாவது சாரி கூட்டணி பாத்தீங்க அப்படின்னா ஆட்சியிலும் அதிகாரம் அப்படிங்கிறது எங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொன்னதை அண்ணாமலை பதிவு பண்ணாரு. பட் அண்ணாமலையால தான் அங்க பிரச்சனைங்கிற மாதிரி திரும்பவும் போர்ட்ரே பண்ணி வேற மாதிரி எடப்பாடியார் வந்து நாங்க ஒன்றும் முட்டாள் கிடையாது, நாங்க ஏமாளி கிடையாது அப்படின்னு சொல்லி வார்த்தைகள் சில விட்ட காரணத்தினால இது வேற மாதிரி மக்கள் மத்தியில போச்சு. பட் நயினார் அங்க ஒரு பெரிய முட்டை கொடுத்து அவர் அந்த மாதிரி எல்லாம் சொல்ல வரல, அவர் தவறான ஒரு நோக்கத்துல பேசல அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணாரு. பட் ஷுர் நம்மளுக்கு என்ன நடந்திருக்குன்றது ஷுரா தெரியும், கரெக்டா?
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அரசியல் வட்டாரத்துக்குள்ள போயிட்டு இருக்கு. அண்ட் எனிமோர் இப்ப பாஜக அதிமுக கூட்டணியே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த எல்லாருக்கும் நல்லபடியா கூட்டணி சேர்ந்து இப்ப நல்லா நிறைய உள்ள வந்து உட்கட்சியில நிறைய பிரச்சனைகளும் அண்ட் வெளியில கூட்டணி கட்சிகள் கூட பிரச்சனையும் ஓகே தான், அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குதான். பட் எனி காஸ்ட் அவங்க இணைஞ்சு அவங்களுடைய கேம்பெயின்ஸை வெற்றிகரமா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் மீதம் இருக்கிற நபர்கள் கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களும் இன்னும் எந்த அளவுக்கு எஃபிஷியன்டா வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது திருமாவளவன் அவர்கள் சொல்றதை பார்க்கும்போது ஒரு மாதிரி வியப்பா தான் இருக்கு. அண்ட் அகெயின் வைஷ்ணவியை வச்சு திமுக ஆடிட்டு இருக்கிற இந்த ஒரு கேம்ஸ் அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதுல கரெக்ட் அப்படின்னு சொல்லி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. அண்ட் ஓவரால் தமிழகத்துல என்ன நடக்குது அரசியல் களத்துல அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.